ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் நான் என்னென்ன காயெல்லாம் வாங்கியிருக்கிறேன்னு பார்க்கலாங்க. பீன்ஸு, கேரட்டு ரெண்டும் வாங்கியிருக்கிறேன். பல்லாரி வாங்கியிருக்கிறேன். அது மல்லித்தழை, சின்ன வெங்காயம், தக்காளி வாங்கியிருக்கிறேன். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, மேராக்காய், முட்டைக்கோஸு, ஒரு பாவக்காய் வாங்கியிருக்கிறேன். ரெண்டு பீக்கங்காய் வாங்கியிருக்கிறேன். பாருங்கள், பொரிச்சக்கடலை 1/4 கிலோ வாங்கியிருக்கிறேன். ப்ரஷ் ஒன்று, பிஸ்கட் ஒரு கட்டு, கரும்பு சர்க்கரை 1 கிலோ வாங்கியிருக்கிறேன். ஆசீர்வாத் கோதுமை மாவு 1 கிலோ வாங்கியிருக்கிறேன். மெடிமிக்ஸ் சோப்பு ரெண்டு, ஊறுகாய் டப்பா ரெண்டு வாங்கியிருக்கிறேன். முந்திரி, பேரிச்சம்பழம், பொரி ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கிறேன். கடலெண்ணெய் 2 லிட்டர் வாங்கியிருக்கிறேன். இந்த வாரம் நான் இந்தந்த காயெல்லாம் வாங்கியிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.